கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப எப்படி சொல்றதுன்னா நடக்கிற மாதிரி வந்து நடக்காமல் போகுதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது போலதாங்க இவருடைய வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப சீக்கிரமா இவருடைய வாழ்க்கையில இது கிடைக்கிற மாதிரி வந்துடும். ஆனா கடைசி நிமிடத்துல இது இவர்களுக்கானது இல்லை அப்படின்ற மாதிரி அந்த நிமிஷத்துல கிடைக்காமலே போயிடும். கடகராசிக்காரர்கள் அன்பெல்லாம் நிறைய பேர் மேல வைப்பாங்க. முக்கியமா சொல்லும் போது தன் குடும்பத்தார்கள் மேல அதிகப்படியான அன்பையும் பாசத்தையும் வைக்கக்கூடிய முதல் நபராகவும் ஒரு கடைசி நபராகவும் இருப்பது இந்த கடகராசிக்காரர்கள் தான். தான் குடும்பத்தார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் பாசத்தையுமே அதிகமா வைப்பாங்க இந்த கடகராசிக்காரர்கள். ஆனா இவர்கள் மற்றவர்கள் மேல வைக்கக்கூடிய அந்த அன்பையும் பாசத்தையும் திரும்ப எதிர்பார்ப்பாங்க. ஆனா கிடைக்காது, ஏமாந்து நிற்பாங்க. இந்த இடத்துல கூட அன்பு காமிக்கக்கூடிய இடத்துலதான் ஏமாந்து நிற்கிறாங்க அப்படின்னு பார்த்தா இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில அன்பையும் தாண்டி நிறைய இடங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில ஏமாற்றம் மட்டுமே மிச்சமாக இருக்கிறது. தோல்வி வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு இடத்துல தோல்வி அடையுது இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே சகஜமான ஒரு விஷயம்தான். ஆனா இங்க இவங்க எந்த ஒரு விஷயத்த தொட்டாலும் சரி, எந்த ஒரு விஷயத்திற்கு பின்னாடி சென்றாலும் சரி, அந்த இடத்துலையும் இவர்களுக்கு கிடைப்பது தோல்வியாக மட்டுமே தான் இருக்கும். நம்பினவர்கள் மூலியமா ஏமாற்றப்பட்டார்கள், ஏமாந்து நின்றார்கள். இவர்கள் வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே சந்தோஷம்னு ஒண்ணு கிடைக்கலங்க. மனநிறைவான ஒரு வாழ்க்கைய வாழ முடியலங்க. சொந்த பந்தம்னு சொல்லி உறவுகள் கொண்டாட முடியல. இப்படி எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஏதாவது ஒரு இடையூறுகளும் இடைஞ்சல்களும் தான் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. கடகராசினுடைய வாழ்க்கையில நிறைய தொல்லைகளையும் துன்பங்களையும் பார்த்துட்டாங்க. இவர்களுக்கு இத்தனை கஷ்டங்கள் எப்படிதான் நம்முடைய வாழ்க்கையில வருதுன்ற அளவுக்கு மனசு நொந்து போய் தான் இருந்தாங்க. ஒரு ஒரு இடத்துலையுமே இவர்கள் தோல்வி அடையும் போது அவ்வளவுதான், இதற்கு மேல நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எதுவும் பண்ண முடியாது, நம்முடைய வாழ்க்கையில நமக்கு இப்படிப்பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் தான் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள்ல இவர்கள் அப்படியே தோல்வி அடைஞ்சு எந்திரிச்சு நிக்க முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க இந்த கடகராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் கஷ்டங்கள் வரைக்குமே தீர்ந்து முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொள்ளப் போகிறார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். இது நாள் வரைக்கும் இந்த கடகராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நினைச்சாங்களோ ஆசைப்பட்டாங்களோ அது இவர்களுடைய வாழ்க்கையில கிடைக்க போகுது. சரி, இந்த கடகராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறப்போகுது, எந்த அளவுக்கு நன்மைகள் நடக்க போகுதுன்றதை பத்தி தெள்ள தெளிவாக பார்ப்போம்.
அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடக ராசிக்கார நேயர்களே, இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டத்தினுடைய மாற்றமாகவும் முதலாவது நன்மைகளும் எங்க தெரியுமாங்க ஆரம்பிக்குது? இவர்கள் இந்த நாள் வரைக்குமே, இப்ப வரைக்குமே, இந்த நிமிஷம் வரைக்குமே தன்னுடைய வாழ்க்கையில தான் கடனாளியாக ஆயிட்டோமே, தன்னுடைய வாழ்க்கையில இத்தனை லட்சங்கள் இத்தனை ஆயிரங்கள் கோடிகளுக்கு கடன் வச்சு நம்ம சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோமே, இந்த கடனை அடைச்சிட்டா கூட போதும், எனக்கு கடன் இல்லாம வாழ்ந்தாலே போதும் சாமி அப்படின்ற மாதிரி ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த கடகராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கடன் பிரச்சனையிலிருந்து முழுவதுமாக வெளியே வந்து மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இவர்கள் வசப்படுத்திக் கொள்வார்கள். 1% நடக்கும். அதையடுத்து இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில தொலைஞ்ச விஷயங்களை இனி இவர்களுக்கானதாக மாறும். அதாவது எப்படின்னா, இவர்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் ஆசைப்பட்டிருக்காங்க. அப்படி ஆசைப்பட்டக்கூடிய விஷயங்கள், பொருட்கள்னு ஒரு சில இதெல்லாம் கிடைச்சிருக்கும். கிடைச்ச நிமிடத்திலேயே தொலைஞ்சு போயிருக்கும். இவர்களுக்கு மனசே நொந்துரும், என்னடா இது நமக்காக கிடைச்ச மாதிரி இருந்துச்சு, இப்படி திடீர்னு நமக்கானது இல்லாத ஆனது மாதிரி இருக்கிற மாதிரி இருந்து இல்லாம போயிடுச்சுன்ற மாதிரி நிறைய வருத்தப்பட்டிருப்பாங்க இந்த கடகராசிக்காரர்கள். ஒருத்தங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்கவே இல்லைன்றது வேறங்க. ஆனா கிடைச்சி தன்னுடைய வாழ்க்கையில கை நழுவி போறதுன்னு இருக்கு பாத்தீங்களா, அது மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொடுத்திருக்கிறது இந்த கடகராசிக்காரர்களுக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல கடகராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கான முற்றுப்புள்ளி என்பது கிடைக்கும். எவ்வளவோ நாட்கள் இவர்கள் இந்த ஒரு வாழ்க்கைக்காக தான் காத்திருப்பது போல ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து இனி வரக்கூடிய காலங்களில் முழுவதுமான தீர்வுகளையும் மாற்றங்களையும் சந்திப்பார்கள். இது நாள் வரைக்குமே இவர்கள் யார் யார்கிட்டலாம் கையேந்தி நின்னாங்களோ இனி இவர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்ப்பாங்க. வேலை, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறையவே இடையூறுகளை இவர்கள் சந்திச்சிருக்காங்க. முக்கியமா இவர்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையுமே மிகப்பெரிய அளவிலான தோல்விகள் என்பது இருந்துகிட்டே தாங்க இருக்கு. இவர்கள் எந்த ஒரு விஷயத்தினாலும் சரிங்க, ஒரு நல்லது நடக்கணும், நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கையில ஒரு விஷயத்துக்கு முயற்சி எடுத்தாங்க அப்படின்னாலே இவர்களுக்கு தோல்வி அடைகிறது தாங்க யதார்த்தமா நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இன்னைக்கு நேத்துன்னு இல்லைங்க, எவ்வளவோ நாட்கள் இவர்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள்ல இப்படிதாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டிய நிலைமைன்றது இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்குமே முழுவதுமாக நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இவ்வளவு நாட்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டாங்களோ, எந்த ஒரு வாழ்க்கைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ அந்த ஒரு வாழ்க்கை இவர்களுக்கானதாக மாறும். இனி இந்த கடகராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட விஷயங்கள் நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க. ஏன்னா முழுவதுமான வாழ்க்கையினுடைய அந்த மாற்றங்களை இனி வரக்கூடிய காலங்களில் சந்திப்பாங்க இவர்கள்.
காணாமல் போன விஷயங்களும் துளைந்து போய் கஷ்டப்படக்கூடிய விஷயங்களுக்கும் தீர்வுகள் என்பது கிடைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில. கடகராசிக்காரர்களுடைய முக்கியமான ஒரு மாற்றமே இப்பதாங்க ஏற்பட போகுது. அது என்னன்னு யோசிக்கிறீங்களா? ரொம்ப குழம்பி போயும் இருப்பீங்க. அதாவது உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய சொல் பேச்சை கேட்காம ரொம்ப சில விஷயங்கள் இல்லைங்க, பல விஷயங்கள்ல தவறுகள் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளை எப்படியாவது திருத்திடலாம், சரி செஞ்சிடலாம்னு முயற்சி பண்ணீங்க. ஆனா உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய சொல் பேச்சை 1% கூட கேட்காம, நீ எல்லாம் சொல்றது நான் கேட்கணுமா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள்ல தவறுகள் மேற்கொண்டுகிட்டே இருந்தாங்க. எப்படியாவது தன்னுடைய பசங்களை திருத்திடலாம்னு நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு இடத்துலையுமே தோல்வியை தான் தருவீங்க. என்னடா இது, நம்முடைய பிள்ளை தான், ஆனா நம்ம சொல் பேச்சு கூட கேட்க மாட்டாங்களேன்ற மாதிரி மன வருத்தப்பட்டு ரொம்பவே உடைஞ்சிருந்தீங்க இந்த கடகராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளிகள் கிடைப்பதோடு உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய சொல் பேச்சுகளை கேட்க ஆரம்பிப்பாங்க. முக்கியமா படிப்பிலையும் தேவையில்லாத பிரச்சனைகளிலிருந்தும் வெளிவருவார்கள். படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவதோடு சேர்த்து நல்ல இடத்திற்கும் வேலை செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். எவ்வளவு நாட்கள் வேலை தேடி நீங்க அலைஞ்சிருக்கீங்க உங்களுடைய பிள்ளைகளுக்காக. ஆனா இந்த நிமிஷம் வரைக்குமே உங்களுடைய பிள்ளைகள் நல்ல வேலைக்கு போலேன்ற ஒரு வருத்தத்துல, மன வருத்தத்துல நீங்க ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய பிள்ளைகள் நீங்க எப்படிப்பட்ட வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த ஒரு வேலைக்கு சென்று மதிப்பையும் மரியாதையும் பெறக்கூடிய நபராக இருப்பார்கள். இனி இவர்கள் யார்கிட்டையுமே அவமானப்படுவதோ அசிங்கப்படுவதோ இருக்காது. கடன் பிரச்சனை தீர்வதோடு சேர்த்து வச்சு இப்படிப்பட்ட விஷயங்களுக்கும் மாற்றங்கள் கிடைக்கும். திருமணமே ஆகலைன்ற வருத்தப்படக்கூடிய உங்களுடைய பிள்ளைகளுக்கும் சரி, அல்லது இன்றைய நாள் வரைக்குமே எனக்கே திருமணம் ஆகல சாமி, இதுக்கப்புறம் தானே பிள்ளைங்களா இருக்க போகுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில திருமண வாழ்க்கை என்பது கிடைப்பதோடு உங்களுடைய வாழ்க்கையில இந்த திருமண பந்தத்தோடு சேர்த்து மகிழ்ச்சிகளும் கிடைக்கும். ரொம்ப நாட்களாகவே உங்களுக்கு சந்தோஷம் இல்லாத வாழ்க்கை தான், அதாவது வாழ்க்கையை வாழ்றோம் அப்படின்ற ஒரு வாழ்க்கையாக தான் இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ ஆரம்பிப்பார்கள். தொலைச்சிட்டோம வாழ்க்கையை நினைச்சு ரொம்ப நாட்களாகவே கஷ்டப்பட்டிருக்காங்க இவர்கள். ஆனா தொலைஞ்ச வாழ்க்கை என்பது மறுபடியும் மீட்டெடுத்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையாக மாற்றிக்கொள்வார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். இத்தனை நாட்கள் ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கைன்றதுதான் இப்ப கிடைக்க போகுது. இனி இது போன்ற ஒரு வாழ்க்கைக்காக நீங்க காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனை நாட்கள் காத்திருந்துட்டீங்க, ஆனா இனி நீங்க எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை என்பது உங்களுக்கானதாக மாறி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. இனி எதை நினைச்சும் நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. தொலைச்சது எல்லாத்தையுமே மீட்டெடுத்து உங்களுக்கானதாக மாற்றிக்கொண்டு வாழ்க்கையை தொடங்குங்க. அது மட்டும் இல்லைங்க, முக்கியமா சொல்லணும்னா இந்த நிமிஷம் வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில சொந்தமா வீடு கட்டியணும் அப்படின்ற ஒரு வைராகியத்தோடவே இருந்தாங்க. ஆனால் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள்ல பெரும் அளவிலான தோல்விகளையும் நஷ்டத்தையும் பார்த்திருக்காங்க இந்த கடகராசிக்காரர்கள். ஆனா அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு தோல்வியடைந்த உங்களுடைய வாழ்க்கையில வெற்றிகளை நிலைநாட்டுவீர்கள். தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் உங்களுடைய போராட்டத்தை ஆரம்பிங்க. இனி எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சரிங்க, அதற்கான தீர்வுகளை உங்களுடைய வாழ்க்கையில பார்ப்பீங்க. நீங்க இனி எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் சரிங்க, அது